டைம் பாஸ் இது ஒரு குட்டி சேனல் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா அரசன் கண்ட கனவு ஓர் அரசனுக்கு அவனுடைய எல்லா பொருட்களும் விழுந்து பொக்கைவாயுடன் இருப்பதாக ஒரு கனவு வந்தது இதனால் காலையில் பீதியுடன் எழுந்த அரசன் அந்த கனவால் என்ன விளைவுகள் நேருமோ என்று பயந்து போய் முதல் வேளையாக ஒரு நாடி ஜோதிடரை வரவழைத்தார் நாடி ஜோதிடரும் வந்தார் வந்தவரிடம் அரசர் தன்னுடைய கனவுகளைப் பற்றி விளக்கி கூறினார் உடனே அந்த ஜோதிடரோ தன்னிடம் உள்ள ஓலைச்சுவடியை எடுத்து அதில் பொக்கைவாய் கனவு பற்றி விளக்கியிருந்த இருந்த ஒரு ஓலையை வாசித்து விட்டு அரசை உங்கள் மனைவி குழந்தைகள் சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு முன்பே இறந்து விடுவார்கள் என்று பலன் சொன்னார் உடனே அந்த அரசன் மிகவும் கோபமுற்று இவனை பிடித்து சிறையில் தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டான் அதன் பிறகும் மன்னனின் மனம் சமாதானம் அடையவில்லை இன்னொரு நாடி நாடிஜோதிடரை வரவழைத்து அவரிடம் தன் பொக்கைவாய் அர்த்தம் என்ன என்று கேட்டார் அந்த ஜோதிடரும் அதே மாதிரியான தான் வைத்திருந்தார் அவரும் அதை பார்த்துவிட்டு மன்னா உங்கள் சொந்த எல்லாம் விட நீங்கள் நீண்ட காலம் நீடொளி வாழ்வீர்கள் என்று பலன் கூறினார் இதனால் மனம் குளிர்ந்த அரசன் அந்த ஜோதிடருக்கு தகுந்த பரிசுகள் வழங்கி அனுப்பி வைத்தார் இருவரும் அதே ஓலைச்சுவடியைத்தான் படித்தார்கள் அதே விஷயத்தைத்தான் சொன்னார்கள் ஒருவர் எல்லோரும் இறந்து விடுவார்கள் என்றார் இன்னொருவர் எல்லோரையும் கடந்து வாழ்வீர்கள் என்றார் அவ்வளவுதான் வித்தியாசம் நீதி பேசும் வார்த்தைகளை கவனமுடன் கையாண்டால் வாழ்வில் ஜெயிக்கலாம் என்பதை இந்த கதையின் மூலம் நாம் அறியலாம்